amitsha அவர்கள் பாராளுமன்றத்துல சொன்னதை வந்து இவங்க அப்படியே மாத்தி சொல்லிட்டாங்க சார். நீங்க அம்பேத்கரை வந்து அவமதிப்பு பண்றீங்கன்னு உடனே சொல்லியிருக்கணும். உடனே சொல்லாம மறுநாள் தானே சார் இவங்க பிரச்சனை பண்றாங்க. amitsha அவர்கள் அங்க பாராளுமன்றத்துல பேசினது வந்து அம்பேத்கர் அவர்கள் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சிக்காரவங்க அவரை எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க, எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க என்பதை மட்டும்தான் வந்து இவர் வந்து போட்டு உடைச்சிட்டாரு. காங்கிரஸ் வந்து பார்லிமெண்ட் நடக்க விடாம ஒவ்வொரு பிரச்சனையா கொண்டு வந்துகிட்டு இருப்பாங்க. நமக்கே தெரியும் இல்லையா, இவங்க பாராளுமன்றத்தை முடக்கணும், நம் நாட்டையும் நம் நாட்டினுடைய சட்டத்தை வந்து அவமானப்படுத்தணும், இது வந்து உலக நாடுகள்லாம் பாக்குதுங்கிற கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம தாங்க சார் காங்கிரஸ் கட்சியும் ராகுலும் செய்யறாங்க. அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த நாட்டின் சட்ட மேதை, அவருக்கு ஏன் சார் இவங்க வந்து ஒரு பாரத ரத்னா விருது கொடுக்கல? ஆனா இதை கொடுக்கறதுக்குமே வந்து ஒரு பாஜக கட்சி தான் வந்து அவங்க தான் கொடுத்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சியில எவ்வளவு தூரம் வந்து அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்தினாங்கிறத amitsha அவர்கள் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு. இந்த தடவை பாஜக காரவங்க பார்லிமெண்ட்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்கள நல்லாவே வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சார் சொல்ல முடியும். அது வந்து இவங்களால தாங்க முடியல. அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகமாக இருக்கு. மற்ற நாடுகள்லாம் நம் நாட்டினுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க சார். ஆனா ராகுல் காந்தி வந்து ஜார்ஜ் சோரஸ் அவர்களோட சேர்ந்துகிட்டு நம் நாட்டை வந்து ஒண்ணுமே இல்லாம நாசமாக்கணும், நம்மளே இந்த நாட்டை ஆளலையே, இந்த நாடும் நாட்டு மக்களும் எப்படியா நாசமா போட்டுன்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டு இருக்காங்க சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
amitsha அவர்கள் வந்து அம்பேத்கர் அவர்களை விமர்சித்து விட்டதாக எதிர்கட்சியினர் தொடர்ந்து வந்து குரல் கொடுத்து வருவதாக இருக்கட்டும், போராட்டம் பிரச்சனைகள் எல்லாம் உண்டாக்கி வருவது, ரயில் மறியல் செய்வது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க அதெல்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க?
amitsha அவர்கள் பாராளுமன்றத்துல சொன்னதை வந்து இவங்க அப்படியே மாத்தி சொல்லிட்டாங்க சார். அவங்க பேசுனது வந்து பதினேழாம் தேதி பேசியிருக்காங்க. இவர் பேசின கருத்துக்கள்ல வந்து உடன்பாடு இல்லைன்னா உடனே எந்திரிச்சு இவங்க பேசியிருக்கணும். நீங்க பேசுறது சரியில்லை, நீங்க அம்பேத்கரை வந்து அவமதிப்பு பண்றீங்கன்னு உடனே சொல்லியிருக்கணும். உடனே சொல்லாம மறுநாள் தானே சார் இவங்க பிரச்சனை பண்றாங்க. பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காகவே தான் இவங்க வந்து போராட்டம் பண்ணணும், நம் நாட்டை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி தாங்க சார் மறுநாள் தான் வந்து இந்த இஷ்யூவை வந்து பெருசாக்குறாங்க. amitsha அவர்கள் அங்க பாராளுமன்றத்துல பேசினது வந்து அம்பேத்கர் அவர்கள் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சிக்காரவங்க அவரை எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க, எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க என்பதை மட்டும்தான் வந்து இவர் வந்து போட்டு உடைச்சிட்டாரு. ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை வந்து அந்த இருக்கக்கூடாது, அதை வந்து நீக்கிறணும்னு அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பழங்குடியின மக்கள், ஏழை மக்கள், தலித் மக்களுக்கு வந்து நடக்கும் கொடுமைகளை வந்து என்னால பார்க்க முடியல, இவங்க சொன்ன கோரிக்கைகள் எதையுமே வந்து அந்த மக்களுக்கு செய்யல, இதனால எனக்கு மன வருத்தமா இருக்குங்கிறத வந்து அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நேரு வந்து காதுலயே வாங்கல அப்படின்னு அந்த டைம்ல வந்து என்ன நடந்துச்சுங்கிறத ஓப்பனா சொல்லவும் அதை வந்து காங்கிரஸ் கட்சியினால தாங்க முடியல. இப்ப இந்த தடவை பார்த்தோம்னா ஆக்சுவலா வந்து எப்பயுமே வந்து இவங்க காங்கிரஸ் வந்து பார்லிமெண்ட் நடக்க விடாம ஒவ்வொரு பிரச்சனையா கொண்டு வந்துகிட்டு இருப்பாங்க. நமக்கே தெரியும் இல்லையா, ஒவ்வொரு போரா சிஏஏ ஆகட்டும், நீட் பிரச்சனை ஆகட்டும், மணிப்பூர் பிரச்சனை ஆகட்டும், விவசாயிகள் போராட்டம் ஆகட்டும், ஒவ்வொன்னா குறிப்பா அம்பானி அதானின்னு சொல்லி அதானியை பிடிச்சு தொங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு பார்லிமெண்ட் செஷன் நடக்கும் போதுமேவும் எந்த ஒரு சட்டத்தையும் பாஸ் பண்ண விடாம, ஒரு கேள்வி நேரங்கள்ல வந்து இவங்க விவாதிக்காம மசோதா தாக்கல் பண்ணும்போது அது வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணமே வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் ராகுலுக்கோ இல்லைங்க சார். இவங்க பாராளுமன்றத்தை முடக்கணும், நம் நாட்டையும் நம் நாட்டினுடைய சட்டத்தை வந்து அவமானப்படுத்தணும், இது வந்து உலக நாடுகள்லாம் பாக்குதுங்கிற கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம தாங்க சார் காங்கிரஸ் கட்சியும் ராகுலும் செய்யறாங்க. பிரியங்கா காந்தி அவங்க அவங்களுமே வந்து தன்னுடைய தம்பிக்கு வந்து அவர் செய்யறது சரிங்கிற மாதிரிதான் உறுதுணையா இருக்கிறாங்க. பாராளுமன்றத்துல இவர் பேசினதை அப்படியே வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டு ஜாயின் பண்ணி எல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க சார். அப்படின்னா அன்னைக்கு பேசின அன்னைக்கு பதினேழாம் தேதியே வந்து இவங்க வந்து இல்ல நீங்க பேசுனது சரியில்லைன்னு அத்தனை பேரும் கூச்சல் போட்டிருப்பாங்களே. அன்னைக்கு வரைக்கும் எதுவுமே பேசாம மறுநாள் தான் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. இது யாரு சொல்லி கொடுத்தது அப்படிங்கிற கேள்வியும் இப்ப வருது. இப்ப பாஜக அவங்க அந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் அம்பேத்கர் அவர்களுக்கு அதிகமான இடங்கள்ல வந்து மணி மணி மண்டபம் கட்டியிருக்காங்க. லண்டன்ல அவர் படிக்கிறதுக்காக போன இடத்துல இருந்த வீடு அதை வந்து நம்ம கவர்மெண்ட் விலைக்கு வாங்கி அதை வந்து பராமரிச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. இந்தியாவிலேயே ஐந்து இடங்களை வந்து அம்பேத்கருக்கு வந்து புனிதமான இடங்களா வந்து இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க சார். இது வந்து காங்கிரஸ் கட்சி எதுவுமே செய்யல. நமக்கு தெரிஞ்சதே வந்து நேரு அவர்கள் பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காங்க, இந்திரா காந்தி அவர்கள் வாங்கியிருக்காங்க, ராஜீவ் காந்தி அவர்கள் வாங்கியிருக்காங்க. இவங்கெல்லாம் இவங்க தனக்குத்தானே வாங்கிக்கிட்டாங்க. ஆனா அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த நாட்டின் சட்ட மேதை, அவருக்கு ஏன் சார் இவங்க வந்து ஒரு பாரத ரத்னா விருது கொடுக்கல? ஆனா இதை கொடுக்கறதுக்குமே வந்து ஒரு பாஜக கட்சி தான் வந்து அவங்க தான் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் கட்சியில எவ்வளவு தூரம் வந்து அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்துனாங்கிறத amitsha அவர்கள் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு. அதாவது வந்து ஓட்டுக்காக மட்டுமே வந்து நீங்க எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க, இது சொல்றதுக்கு நீங்க வந்து அவரை வந்து அவர் செய்த கொள்கைகளை வந்து நீங்க கடைபிடிச்சு வந்திருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற சொன்னதை இவங்களால தாங்கிக்க முடியல. இதத்தான் அப்படியே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவமான அவமானப்படுத்திட்டாங்கன்னா என்ன சொல்லி அவமானப்படுத்திட்டாங்க, என்ன சொல்லி விமர்சனம் பண்ணாங்கிறத சொல்லணும்ல. இது எந்த பத்திரிக்கைக்காரங்களுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே பாத்துக்கோங்க, அப்படி தப்பா தான் காமிக்கிறாங்க. அது மக்களுக்கு வந்து வேற வேற விதமாக போய் சேரட்டும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா மக்களுக்கு வந்து நல்ல தெளிவா தெரியுதுங்க சார். இப்ப எல்லாருமே சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சி அங்க இப்ப என்ன டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிஜேபி என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியுது. இது மட்டும் இல்லாம நேத்து பாத்தீங்கன்னா அவர் சாரங்கி அவர்கள் தலையில வந்து மண்டையை உடைச்சு அவர்களா ஒரு எயிட்டி ஏஜ் என்னமோ ஆகுது அப்படி இந்த பக்கம்லாம் இதா இருக்குங்க சார். அப்ப ம-, மத்த எம்பிஸ் வந்து கூப்பிட்டுட்டு வந்து காமிக்கிறாங்க, பாருங்க உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, இவ்வளவு இவ்வளவு பெரிய மனுஷனை நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொன்னதுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு கே அப்படின்னு வெ-, எட்டி பார்த்துட்டு இங்கிட்டு போய் மீடியா கேக்குறாங்க. அதுக்கு இவருக்கு பதில் சொல்ல தெரியல, திணறாங்க சார். ஆனா அவங்க சகோதரி பக்கத்துல நின்னுட்டு அதை பார்த்து ரசிக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு வயதானவரை, ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரை வந்து ஒரு கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லாம இப்படி பண்ணிருக்காங்க. அதுக்கு இப்ப வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவிக்கல, மன்னிப்பு தெரிவிக்கல. மக்கள் வந்து இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பாங்க, இது வந்து நமக்கும் நம் நாட்டுக்கும் அசிங்கம் இவங்களுக்கு தெரியலங்க சார். ஆனா இந்த தடவை பாஜக காரவங்க பார்லிமெண்ட்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்கள நல்லாவே வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சார் சொல்ல முடியும். அது வந்து இவங்களால தாங்க முடியல. ஜார்ஜ் சோரஸையும் சோனியா காந்தியையும் சேர்த்துமே வச்சு இவங்க போட்டோஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம், நாங்க வந்து கேள்வி கேட்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதை மடை மாத்தணும். பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து பாலஸ்தீன் போட்ட அந்த கொடியில வந்து ஒரு ஹேண்ட்பேக்கு ஸ்டிச் பண்ணி அவங்க போட்டு வந்திருந்தாங்க சார், பிளாக் ட்ரெஸ் உடுத்தி. அப்ப எல்லாரும் கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, என்ன உடுத்தணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும், மத்தவங்க முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அவங்க சகோதரர் சொல்றாங்க, ஆர் எஸ் எஸ் காரங்க எப்பயுமே வந்து பெண் அடிமைத்தனமா தானே இருப்பாங்க, இதுக்கு எதுக்கு நீங்க ஆர் எஸ் எஸ் இழுக்கிற, நீ என் இங்க வந்து நம்ம நாட்டுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இவ்வளவு அக்கறையா இருக்கிறவங்க ஏன் சார் பங்களாதேஷ்ல நடக்கிற ஒவ்வொரு எவ்வளவு பிரச்சனைகள், அங்க இருக்கிற சிறுபான்மையினர் அத்தனை பேருமே வந்து இன்னைக்கு கொடுமைப்படுத்தப்படுறாங்க, இருக்கிற இடத்துல இருந்து தள்ளி விடுறாங்க, அதாவது வந்து அங்க இருந்து பத்தி விடுறாங்க, அவங்க எங்க போகணும்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு ஏன் இவங்க குரல் கொடுக்கல? முதல் அகண்ட பாரதமா இருக்கும்போது பங்களாதேஷுமே நம்ம நாடு தானே, அங்க இருக்க மக்களுமே நம்ம மக்கள் தானே, இவங்களுக்காக இவங்க குரல் கொடுக்கலாம். ஆனா நமக்கு ஒரு ஒரு சம்பந்தமும் இல்லாத பாலஸ்தீனுக்காக வந்து இவங்க வந்து வாய்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த ஹேண்ட்பேக் போட்டு வந்தாங்க. அந்த காரிடர்ல எல்லாம் நடந்தாங்க சார், இந்த ஃபேஷன் ஷோ போவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாம் பண்ணாங்க. இது வந்து ரசிக்கிற மாதிரியே இல்ல. இவங்க எல்லாருமே வந்து பப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க அக்காவை வந்து பப்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாரும் வந்து இப்பயே காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இதெல்லாம் பார்க்கும்போது மற்ற நாடு வந்து நம் நாட்டை வந்து எப்படி நினைப்பாங்க? இப்ப நம்ம பொருளாதாரத்துல நல்ல பலமா வர்றோம், ராணுவத்துல நல்ல பல நல்ல பலமா வர்றோம், ஒரு மக்களுடைய எக்கானமி நல்லா கூடியிருக்கு, மேக் இன் இந்தியா திட்டத்துலனால நிறைய பொருட்களை வந்து நம்ம தயாரிச்சு வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கோம் சார். அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகமாக இருக்கு. மற்ற நாடுகள்லாம் நம் நாட்டினுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க சார். ஆனா ராகுல் காந்தி வந்து ஜார்ஜ் சோரஸ் அவர்களோட சேர்ந்துகிட்டு நம் நாட்டை வந்து ஒண்ணுமே இல்லாம நாசமாக்கணும், நம்மளே இந்த நாட்டை ஆளலையே, இந்த நாடும் நாட்டு மக்களும் எப்படியா நாசமா போட்டுன்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு பங்களாதேஷ்ல எப்படி நடந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி நம்ம நாட்டுக்கும் நடக்கணும் அப்படின்னு இவர் விரும்புறாரு பாத்துக்கங்க. அது வந்து இது இவருக்கே வந்து ஆப்பா முடியும்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா இப்ப இருக்கிற நம்ம மோடி ஐயா கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு பெர்சன்ட் கூட இடம் கொடுக்க மாட்டாங்க சார். சைலண்டா எப்படி பாகிஸ்தானை முடிச்சு விட்டாங்களோ அதே மாதிரியே வந்து பங்களாதேஷையும் செய்வாங்க. அங்க நடக்கிற வந்து அவங்க உள்நாட்டு கலவரம் தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு பின்னாடியே வந்து ஜார்ஜ் சோரஸ் அவங்களும் இருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய தகவல்கள் ஆனா ப்ரூஃபனோட நமக்கு எல்லாமே வந்து கிடைச்சிருக்குங்க சார்.
ஆனா பார்லிமெண்ட்ல வந்து amitsha அவர்கள் வந்து அம்பேத்கர் அவர்களை எந்த விதமான அவமரியாதை செய்யவே இல்லை. இவங்க வந்து ஹிந்தி தெரியாதுங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு அப்படி இங்க நம்ம ஊர்ல மீடியா பூராமே வந்து மாத்தி திரிச்சு சொல்லிட்டாங்க சார், அவ்வளவுதான். இப்ப அதையெல்லாம் தமிழாக்கம் வந்து நிறைய சேனல்கள்ல வந்து கீழே அதுவே அவங்க என்ன சொன்னாருங்கிறது அதை அப்படியே போட்டிருக்காங்க. எத்தனை ஸ்டேட்ல வந்து நம்ம வந்து அம்பேத்கருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கோம், பழங்குடி மக்களுக்கு வந்து எவ்வளவு செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்தியாவின் முதல் குடிமகன் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த திரௌபதி முர்மு தானே சார் இருக்கிறாங்க. எவ்வளவோ பழங்குடி இன மக்களுக்காக வந்து எவ்வளவோ ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கிறதுக்கு பிறகுதான் சார் வால்மீகி அப்படின்னு சொல்ற ஒரு இன மக்களுக்கு ஓட்டுரிமையே வந்திருக்குங்க சார். அதே மாதிரி பாடின்னு சொல்லி ஒரு இனம், அது வந்து முஸ்லீம் கம்யூனிட்டி சார், ஜம்மு காஷ்மீர்ல அந்த மக்கள் சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து என்ன கேட்டகரினே இல்லாம மக்களாவே இருந்திருக்காங்க சார். அவங்களுக்கு எந்த இட ஒதுக்கீடும் இல்ல, எந்த ஒரு சலுகைகளுமே கிடைக்காதான். அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க சமூகம் வந்து பாடின்னு சொல்றாங்க. அவங்கள வந்து இப்ப எஸ்சி எஸ்டி கேட்டகரியில கொண்டு வந்து அவங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கு, எல்லா விதமான சலுகைகள் கிடைச்சிருக்கு. அவங்க இருக்கிற இடம் வரைக்கும் ரோடு, தண்ணி, கரண்ட், ரேஷன் பொருட்கள், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த மோடி கவர்மெண்ட் கொடுத்துருக்குன்னு அந்த மக்களே வந்து அவ்வளவு சந்தோஷமா ஓப்பனா வந்து சொல்றாங்க. அப்ப பழங்குடி மக்களுக்கு எதுவுமே செய்யலைங்கிற செய்யாம இருக்கிற ஒருத்தவங்க அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தூக்கி பிடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க சார். ஆனா எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப பாஜக வந்து எதுவுமே செய்யாத மாதிரி இருந்து ஆஹ் தேவையில்லாத விமர்சனங்களுக்கு உள்ளாகி இப்ப எல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நிறைய நல்லா புரியுதுங்க சார். ஆனா இங்க இருக்க மீடியா தான் வந்து நமக்கு ஹிந்தி தெரியலங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு தவறான பிரச்சாரம் பண்றாங்க. இந்த பிரச்சாரம் வந்து எவ்வளவு நாளைக்கு போகும்? மக்கள் வந்து சீக்கிரமா புரிஞ்சுக்கிறாங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி எல்ஜி.
நன்றி சார்.